இன்று திட்டக்குடி கலைவிமலா திருமண மண்டபம் உரிமையாளர் மரியாதைக்குரிய திரு கலைவாணன் இளைய பெருமாள் அவர்களின் அன்பு மனைவி அம்மா திருமதி கா விமலாதேவி அவர்களின் பிறந்தநாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை ஜெயக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தள்ளி சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள் அம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வணங்குகிறோம் மதிய உணவு வழங்கியதற்கு இங்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்று பிறந்தநாள் காணும் திருமதி விமலாதேவி மேம் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தலே சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்